பௌதீகம், அத்தியாத்மிகம், ஆதி மார்க்கம் மற்றும் மந்திரம். இந்த வழியில் இந்த வேத வெளிப்பாடு பன்மடங்காக ஆனது. இந்த ஐந்து முகங்கள் உள்ளன: சத்யோஜாதா, வாமா, அகோரா, தத்புருஷா மற்றும் ஈசானா. ஒவ்வொரு முகமும் ஐந்து முகங்கள் தோற்றத்துடன் இருக்கும். லௌகீகா முதலிய வேதங்கள் இந்த ஐந்து முகங்களால் வெளிப்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு முகமும் ஐந்து வெவ்வேறு வேதங்களாக வெளிப்படுத்தியது. இவ்வாறு 25 வெவ்வேறு வேதங்களில் வெளிப்பாடு நடந்தது. 25 வேதங்களில் இந்த மெய்ப்பாடு வந்து இது நடந்துச்சு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, வார்த்தையின் சரியான மையமாக மறைந்திருக்கும் ஒன்றின் இயல்பை தெளிவாக வெளிப்படுத்துவதற்காக சத்யோஜாதா முகத்திலிருந்து மந்திரங்கள் மற்றும் தந்திரங்கள் போன்ற வேதங்கள் வெளிப்பட்டன. ஈசான முகம்.